தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஜெயலலிதாட்ட இருந்த மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி நிர்மலா சீதாராமன் பக்கத்துல இருந்தாருன்னு சொன்னா நிர்மலா சீதாராமன் மோடிக்கு ரெப்ரசன்டேட்டிவ்க்கு வெயிட் எவ்வளவுக்குள்ள ஏறி இருக்கு.
இப்ப மீண்டும் சசிகலாவை சீண்டி விட காரணம் என்ன சார்?
ரெண்டு முறை அவங்களுக்கு ரோல் இல்லைன்னு நான் சொன்னேன். இப்போ
டிடிவியே சொல்றாரு, பாஜக நாங்க இருக்கிறத நயினார் தான் தெளிவுபடுத்தணுங்கிறாரு.
பாஜக தலைவர்ல அண்ணாமலை சிறப்பானவர், திறமையானவர்னு டிடிவி சொல்லியிருக்காரு.
விஜயகாந்த் போலவே விஜய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. அப்ப இதுல இருந்து ஒரு தெளிவான விஷயம் நமக்கு தெரிய வருது
விஜய் ஆப்ஷனை டிடிவி தினகரன் ஓபன் பண்ணிட்டாரு.
சார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எடப்பாடி பழனிசாமி பாஜக அது என்டிஏ கூட்டணிங்கிற ஒரு டீமுக்குள்ள இருக்காங்க. ஆனா வந்து பாஜக ஏதோ தனிச்சு செயல்படுற மாதிரி தோணுது சார். அது உண்மைதானா? எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் இந்த விரிசலுங்கிறது நடக்கிறது உண்மைதானா சார்? ஏன்னா சில முடிவுகளை பாஜகவே தன்னிச்சையா எடுக்கிறத பார்க்க முடியுது.
மோடிக்கு ஒரு லாயலிஸ்ட் நிர்மலா சீதாராமன் அம்மையார், நான் நாராயணசாமி, பாக்கியராஜ் எல்லாரும் போனோம். அந்த அம்மையார்கிட்ட நான் ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு பிரதிநிதித்துவம் போதாதுன்னு சொன்னேன். நான் இல்லை கொடுத்துருக்க அவருதுன்னு சொன்னாங்க. எங்க எவ்வளவு பாப்புலேஷன் இருக்காங்க, என்ன என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கணும், அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு மோடி பிரதமர் ஆனாதாங்க நீங்க மத்திய அமைச்சராக இருக்க முடியும்னு டிஃபென்ஸ் கெஸ்ட் ஹவுஸ்ல நான் நாராயணசாமி, பாக்கியராஜ் முன்னர் இருக்கும்போது சொன்னோம். நான் இதை ஆணித்தரமா சொன்னதும் அந்த அம்மா உடனே கையை கட்டி நான் என்ன பேசுறேன்னு கேட்டாங்க. அவங்க ஆனஸ்டானவங்க, கரப்ஷன் கிடையாது, மோடிக்கு லாயலிஸ்ட், அதெல்லாம் நம்ம மதிக்கிறோம். அந்த அம்மா கிட்ட ஒரு நியாயத்தை நம்ம பேசும்போது நம்ம ஆணித்தரமா நம்ம கருத்தை நிர்மலா சீதாராமன் அம்மையார்கிட்ட எடுத்து வச்சோம். என்னன்னா இன்னைக்கு பார்த்தாலும் மோடியோட இதுல நீங்க லாயலிஸ்டா இருக்கிறீங்கன்னு பாராட்டிக்கிட்டு இதைத்தான் நம்ம சொல்லுவோம். நமக்கு வேற எதுவும் ஆக வேண்டியது இல்லைங்கும் போது நம்ம இதைத்தான் சொல்லுவோம். ஆனா ஜெயலலிதாட்ட இருந்த மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி நிர்மலா சீதாராமன் பக்கத்துல இருந்தாருன்னு சொன்னா நிர்மலா சீதாராமன் மோடிக்கு ரெப்ரசன்டேட்டிவ்க்கு வெயிட் எவ்வளவுக்குள்ள ஏறி இருக்கு, ஏறி இருக்கா இல்லையா? சோ அவருக்கு பாஜக தேவைங்கிற நோக்கம் இருக்குது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்லக்கூடிய சீமான லாஸ்ட் மினிட் சிஎம் கேண்டிடேட்டா சொல்றதுக்கு நிர்மலா சீதாராமன் தயாரா இருக்கிறாங்க. ஆடிட்டர் குருமூர்த்தி அதுக்கு தயாரா இருக்கிறாரு. தென் அண்ணாமலை தயாரா இருக்காருங்கிற
சீமான் ப்ரொஜெக்ட் பண்ற விஷயம் வந்து உங்களை போன்றவர் தான் பேசுறீங்க. ஆனா வெளிப்படைத்தன்மையா இன்னும் செய்திகள்லாம் எதுவும் வரலையே சார்.
கண்டிப்பா இல்லைன்னு தானே நான் சொல்றேன். வெளிப்படைத்தன்மையான செய்தி ஜெயலலிதாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிர்மலா சீதாராமன் பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறத தான் நீங்க இன்டர்பிரேட் பண்ணி பார்க்கணும்.
அந்த தகுதி இப்ப சீமானுக்கு இருக்கான்னு பாஜக கால்குலேட் பண்ணாதா?
கால்குலேட் பண்ணுது, பண்ணாதபடி போகுது. எடப்பாடி பயம் காட்டிட்டா எடப்பாடி பயப்படுறாரு.
அது அவங்க கூட்டணிக்கு தானே சார் ஆபத்து.
எடப்பாடி பயப்படுறாருலப்பா. எடப்பாடி வந்து பாஜகவோட கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னாரா இல்லையா? 26ல கிடையாதுன்னு சொன்னாரா இல்லையா? 29ல கிடையாதுன்னு சொன்னாரா இல்லையா? பார்லிமெண்ட்டுக்கே கூட்டணி போறாது, சட்டமன்றத்துக்கு எதுக்கு வந்தார்? அரசியல்ல ஒரு புள்ளி சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு ஒரு புள்ளி உண்டு. சீமானே பாஜகவை அடிக்கத்தான் செய்யறாரு. ஜிஎஸ்டி அந்த
மரம் செடிகள் மாநாட்டிலே அடிச்சாரா சார்?
அடிக்கதான் செய்யறாரு. நான் என்ன தெரியாமலா உங்ககிட்ட வந்து பேசுறேன். ஆனா எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு பெரியார் மண்ணு இல்ல பெரியாரே மண்ணுன்னு சொன்ன சீமான லிட் பண்ணி விடணும்னு நிர்மலா சீதாராமன் முடிவு பண்ணிட்டாங்க, குருமூர்த்தி முடிவு பண்ணிட்டாங்க, எடப்பாடியை வீழ்த்தினாதான் நமக்கு வாழ்வுன்னு அண்ணாமலை முடிவு பண்ணிட்டாப்புல. லாஸ்ட் மினிட்ல சீட் ஷேரிங் சரியா வரலன்னா சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா எடப்பாடிக்கு நிலைமை என்ன? 150 தொகுதியில 3வது பேர் வர. நான் இப்போ சொல்றது அப்சடா பலருக்கு தோணலாம், ஆதாரம் இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆதாரம் எடப்பாடி பழனிசாமி நிர்மலா சீதாராமன் கிட்ட ஜெயலலிதாவுக்குள்ள மரியாதை கொடுத்து நிற்கிறது தான் ஆதாரம். அதான் நான் சொன்னேன், நிர்மலா சீதாராமன் என் கருத்துக்கு கைகட்டி கேட்டாங்க.
அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க.
அதுக்கு பிறகு அவங்க நான் சொன்ன மாதிரி யூபியில் ஒரு தலித் சவரரை நாமினேட்டர் ராஜ்யசபா ஏற்பாடு பண்ணாங்க. அது ஃபேக்ட்.
அதுதான் சார் நான் கடைசியா கேட்ட அந்த கேள்விக்கு நீங்க ஒரு உண்மையான ஒரு பதிலை நீங்க சொல்லிட்டீங்க. அதே போல இப்ப சமீபத்துல திடீர்னு சசிகலா வராங்க, எல்லாரும் ஒன்றிணைணுங்கிற ஒரு கோணத்தை கொண்டு வராங்க, டிடிவி அப்செட் ஆகுறாரு, ஏதோ ஒரு பிரச்சனை சுத்திட்டு இருக்கு. இப்ப மீண்டும் சசிகலாவை சீண்டி விட காரணம் என்ன சார்?
சசிகலா விஷயம்
ஏன்னா அந்த அந்த உண்மைகளும் உங்களுக்கு தெரியாம இருக்காது.
நீங்க ஒரு விவாதத்துல பாக்குறீங்க. நான் சசிகலா விஷயம் வந்து இதுவரை அவங்கள எல்லாரும் 2021 இங்க சேர்க்கப்படுவாங்க, சாக்கடை ஜலம்னாலும்னு மதிப்புக்குரிய சத்திரன் குருமூர்த்தி சொல்லும் போதே மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல சசிகலா வர முடியாதுன்னு சொன்னேன். சிவந்தி பாலசுப்ரமணிய ஆதித்தன், கிண்டு ராம், சந்தாலியா போன்றவங்கெல்லாம் சசிகலா அம்மையாருக்கு பூச்செண்டு கொடுக்கும்போது அதே தினத்தந்தி தொலைக்காட்சியில சசிகலா சிஎம் ஆக முடியாது, கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னேன். என்னோட கருத்து இப்பவும் சசிகலாவுக்கு ரோல் இல்லைங்கிறதான் என்னோட கருத்து. 2 முறை அவங்களுக்கு ரோல் இல்லைன்னு நான் சொன்னேன், இப்பவும் ரோல் இல்லைன்னு தான்
ஏன் இந்த கேள்வியை கேட்டேன்னா, நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பாஜக வந்து எடப்பாடியை பயம் காட்டணும்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. அதே பயத்தை சசிகலா வைத்து மீண்டும் ஏன் பாஜக தூண்டக்கூடாது?
நான் சசிகலா விஷயத்தில் அப்படி நினைக்கல. மற்றவங்க நினைக்கிறது பற்றி நான் தவறாக நினைக்கல. என்னோட இனி சசிகலா மேற்கு எந்த ஹோல்டும் இல்லைன்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா அவருக்கு ஹோல்டு வரும்னு எல்லாரும் சொல்லும் போது வராதுன்னு சொன்னவன் பதவி ஏற்புலாவுக்கு கவர்னர் வந்துருவாருன்னு பாண்டே போன்றவர்கள்லாம் இந்த கொஞ்சம் கோஷ்டிகள் உண்டு இல்லை, அங்கே அப்படி ஜெயலலிதா இடத்துல சசிகலா அங்கே கவர்னர் அரங்கணும் போது பாப்பா ஒன்றும் கிடையாது வர முடியாதுன்னு சொன்னவன். பாண்டே வேண்டாம், பாண்டே நிறுவனத்தோட அதிபர் சிவந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தமே பூச்செண்டு கொடுக்கும்போது அந்த டிவிலேயே சசிகலா பதவியேற்புலாக கவர்னர் வரமாட்டாருன்னு சொன்னேன். பதம்பி பாண்டே பற்றி இதில் பேசிட்டு இருக்காண்டா. ஸோ என்னோட கருத்து அன்னைக்கு தெளிவாக அப்படி இருந்தது. அதே மாதிரி சாக்கடை ஜலம்னாலும் தீப்பற்றி எரியும் போதுன்னு சொல்லும் போதும் சசிகலா இடமில்லைன்னு சொன்னேன். இப்பவும் பாஜக பின்னணியில் சசிகலா ஏங்கிறதாட்டு நான் கருதல. சசிகலா இண்டிபெண்டா வராங்க, அது அவங்க உரிமை, ஜெயலலிதாவின் உயிர் தோழி.
இல்ல அதுதான் சசிகலா வரும்போது தான் டிடிவி ஆஃப் செய்யப்படுறாருங்கிறத இங்க விமர்சனமா வருது. சமீபத்துல வந்து இப்ப நடந்த பாஜகவுடைய அந்த நிகழ்ச்சி, ஜான் பாண்டியனுடைய மாநாடு, இல்ல டிடிவிக்கு அழைப்பு இல்ல, சுதீஷ்க்கு அழைப்பு இருக்கு, டிடிவிக்கு அழைப்பு இல்லைங்கிற ஒரு விமர்சனம் வருது.
சரி, சசிகலா பாஜக
டிடிவியே சொல்றாரு பாஜகல நாங்க இருக்கிறத நயினார் தான் தெளிவுபடுத்தணுங்கிறாரு.
ஓகே, அது டிடிவி சொல்றாரு. டிடிவி ஒரு ரெட்டலையும் குக்கரையும் ரெட்டலையும் உதயசூரியனும் குக்கர்ல வச்சு ஆர்கே நகர்ல வச்சவர் அவர் பெரிய லீடர், அதை நான் மறுக்க வரல.
இல்ல அதுதான் சார் சொல்றேன். அப்ப பாஜக கூட்டணியில ஒரு தடுமாற்றம் இருக்குதாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
பன்னீர் கூட்டணி விட்டு விலகிட்டாரு இருக்கு.
ஆனா அந்த தடுமாற்றம் இருக்கு.
சசிகலா பாஜக சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியில வந்திருக்காங்க? சசிகலா தூண்டி விடுறாங்க, கீ கொடுக்குறாங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில பாஜக தொடர்பா வந்திருக்காங்களா? ஏதாவது சேலத்துல டிடிவி தினகரன் வந்தாரு, அண்ணாமலை கஷ்டப்பட்டு அவரை சேர்த்தாரு என்டிஏக்குள்ள. அண்ணாமலை இப்ப சொல்லி அண்ணாமலைய பாஜக தலைவர்ல அண்ணாமலை சிறப்பானவர் திறமையானவர்னு டிடிவி சொல்லியிருக்காரு. டிடிவி கருத்து கரெக்டு தான். நயினார் இன்னும் ப்ரூவ் ஆகல. நயினார் இந்த இடத்துக்குள்ள 11.4க்குள்ள சீட்டை வாங்கிட்டாருன்னா அதுவே நயினாருக்கு சாதனை ஆயிரும். இதுவரை இருந்த பாஜக தலைவர்கள்ல அண்ணாமலை டாப்புங்கிறத டிடிவி சொல்றாருன்னு சொன்னா அண்ணாமலை காலத்துல தான் அவருக்கு அந்த அப்பாயின்மெண்ட் கிடைச்சி முக்கியத்துவம் கிடைச்சது. இப்போ அவர் கிடைக்கலன்னு சொல்லும்போது அவர் தன்னோட ஆதங்கத்தை தெளிவுபடுத்துறார். 100க்கு 100 உண்மை. பிஎம் நினைச்சிருந்தாங்கன்னா பாஜக தலைவர்கள் வந்து அண்ணாமலையும் ஓபிஎஸ்ஸையும் வந்து அந்த வரவேற்பு நிகழ்ச்சியில கொண்டு வந்திருக்கலாம். ஓபிஎஸ் லெட்டர் போட்டாரு, பதில் இல்லை. என்டிஏ விட்டு அவர் விலகிட்டாரு. இன்னைக்கு அவர் வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு பேச்சுக்களையும் இந்த கவர்னர் இந்த டிஜிபி நியமனத்துல அண்ணாமலை எகிரி அடிக்கிறாரு, நிர்வாக இதுகள்னு சொல்லி
இல்ல அதுதான் பார்க்க முடியுது. இப்ப டிடிவி வந்து ஒரு புள்ளி போட்டிருக்காரு. ஆமா, அவர் பின்வாங்குறாரு.
ஓபிஎஸ் அதுல பேசுறாரு.
அதே போலதான் சார் இப்ப அந்த புள்ளியில இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். டிடிவி தினகரன் ஒரு புள்ளியை போட்டிருக்காரு. என்டிஏ கூட்டணியை பத்தி பேசி முடிச்ச உடனே விஜயகாந்த் போலவே விஜய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செய்யறாரு. அப்ப இதுல இருந்து ஒரு தெளிவான விஷயம் நமக்கு தெரிய வருது
விஜய் ஆப்ஷனை டிடிவி தினகரன் ஓபன் பண்ணிட்டாரு. தரவுகள் தெளிவா இருக்கும்போது நான் மாத்தி மறிச்சு பேச மாட்டேன். 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட பலம் நிரூபிக்காத விஜய் கூட கூட்டணி அமைச்சுக்கிட மாட்டாங்கிற என் நிலைப்பாட்டில இருந்து நான் மாறல. ஆனா இன்னைக்கு வந்து விஜயகாந்த் ரேஞ்சுக்கு ஒரு லீடராட்டு டிடிவி ரெகனைஸ் பண்ணிட்டாருங்கிறது உண்மை. பலம் நிரூபிக்காத ஒருத்தரை ஆர்கே நகர்ல ரெட்டலையும் உதயசூரியனையும் ஒரு இடைத்தேர்தலை தோக்கடிச்ச மிகப்பெரிய சாதனையாளர், 5.5% வாக்கு மக்களவை தேர்தலில் எடுத்தவர் டிடிவி தினகரன் வந்து ரெட்டலை டெபாசிட் இழக்க செய்த டிடிவி தினகரன் அதிமுக பொருளாளராக இருந்தவர். அவருக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அவருக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, ஒரு பழகும் தன்மை, பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸு, அந்த பாண்டே பேட்டியிலெல்லாம் அவர் எக்ஸல் பண்ணது, ஒரு லீடர்ஷிப் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் வந்து விஜயை வந்து 8% அங்கீகரிச்சிட்டாருன்னா அதை நான் கண்ணை மூடிட்டு போக முடியாது. விஜய் ஆப்ஷனை டிடிவி ஓபன் பண்ணிட்டாரு. அப்போ
இல்ல அந்த ஆப்ஷன் தவறானதா சரியானதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரியானது. திமுக கூட டிடிவி போக முடியாது, எந்த ஆஃபரும் இல்லை டிடிவி. டிடிவி கிட்ட வேலு கார்த்திகேயன், தேர்போகி பாண்டியன், அந்த கோயில்பட்டிக்காரர், இப்படி பலமான வெயிட்டான லீடர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபியூச்சரும் வேணும். அப்போ எடப்பாடி வந்து உள்ள வந்தாருன்னா ஒட்டகம் கூடாரத்தை தலையை நுழைச்ச மாதிரி இந்த ஜமீன் எங்க கிட்ட முதல்ல இருந்தது, அப்புறம் உங்ககிட்ட வந்ததுன்னு ஒரு ஜமீனை பற்றி பல சகோதரர்கள் சொல்லுவாங்க. சொல்றது மாதிரி இந்த கட்சி எங்க கிட்ட முதல்ல இருந்தது, அப்புறம் உங்ககிட்ட வந்தது, அப்புறம் மீண்டும் இவங்க கிட்ட அந்த கட்சி போகக்கூடிய அளவுக்கு ஒரு தோல்வி அடைஞ்சுன்னா டிடிவி உள்ள புகுந்து அதிமுக பிடிச்சிருவாருங்கிற அச்சம் டிடிவி மேல எடப்பாடிக்கு இருக்குது. அப்போ டிடிவி எடப்பாடி உள்ள விட மாட்டாரு. அப்போ எடப்பாடி உள்ள விட மாட்டாரு. டிடிவி ஸ்ட்ரெங்தன் பண்ணதுக்கு
அது பாஜகவுக்கு பாதகமா இருக்காதா சார் இந்த பாதிப்பு?
பாஜகவுக்கு பாதகம் சாதகம் எல்லாம் ரெண்டாவது விஷயங்க. ஒருத்தன் தனக்கு என்ன லாபம்னு பார்த்துட்டு தாங்க அரசியல் பண்ண முடியும். பாஜக தனக்கு சாதகமா இருந்தா சாதகமா இருப்பாங்க, பாதகமா இருந்தா பாஜகவுக்கு பாதகம்னு யாராவது தங்கள் அரசியலைய கோட்டை விடுவாங்களா? யார் விடுவாங்க அரசியல்ல? வந்து பாஜக தலைவர்கள் அவரை வந்து அந்த மோடி வரவேற்புல கொண்டு போயிருக்கணும். போகல. அவர் தனிப்பட்ட அலுவலர்னு சொன்னா இல்லைங்க வாங்கன்னு அவரை கூப்பிட்டுருக்கணும். யாரும் அந்த அக்கறை எடுக்கல. திமுக கூட அவருக்கு போக முடியாது. எடப்பாடி வந்து அவரை சேர்த்தா நாளைக்கு தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுவாரு, தோத்தா மீண்டும் தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுவாருன்னு இவரை கண்டும் சசிகலாவை கண்டும் பன்னீரை கண்டும் எடப்பாடிக்கு பயம் இருக்கு. அப்போ அது நடைமுறை சாத்தியப்படாது. அப்போ அவரு விஜய் மாதிரி விஜயகாந்தின்னு ஒரு ஆப்ஷனை ஓபன் பண்றது சரியான பொலிட்டிக்ஸ், அவர் இடத்துல நியாயமான பொலிட்டிக்ஸ், அவருக்கு லாபம் எடுக்கக்கூடிய பொலிட்டிக்ஸ். பாஜக வருத்தப்பட்ட அவருக்கு என்ன, வருத்தப்படலைன்னா அவருக்கு என்ன?
இல்ல, அதே போல இப்ப தேமுதிகவுடைய இந்த பிரேமலதா சொன்ன கருத்துக்கு ஓபிஎஸ் வந்து ஒரு புள்ளியை வைக்கிறாரு. என்னன்னா, அந்நியார் சொன்ன கருத்தை நான் முழுதார மனதார ஏத்துக்கிறேங்கிற ஒரு தெளிவான ஒரு பதிவை சொல்றாரு.
நம்பகத்தன்மையற்றவர், முதுகுல குத்தும் தன்மை கொண்டவர்னு பிரேமலதா அம்மையார் சொன்ன கருத்து சரிதாங்கிறத வார்த்தையில, பிரேமலதா அம்மையார் வார்த்தையிலேயே டக்குன்னு வில்லுல இருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி ஓபிஎஸ் கரெக்டா இபிஎஸ் அதுல அடிச்சு தள்ளி இருக்கிறாரு. இபிஎஸ் கேரக்டர் இதுதான். அதனாலதான் இபிஎஸ் வந்து கலைஞருக்குள்ள எதிர்ப்போட பெரிய அளவு எதிர்ப்பு மக்கள் மத்தியில இருக்குது. கிராப்பர்னு நினைக்கிறாங்க இபிஎஸ், நம்பக தன்மையற்றவர் நினைக்கிறாங்க, vote transferring capacity, seat converting capacity இல்லாத தலைவர்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதைத்தான் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் ஓபிஎஸ் இன்னைக்கு அவர் வாயால சொல்லாம பிரேமலதா அம்மையார் வாயால தெள்ள தெளிவா தெளிவுபடுத்திட்டாங்க.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.